ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil அந்த வீடியோவில் Sabari நீ இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கலையா, பிடிச்சிட்டாயா Sabari பாயிண்ட்டை பிடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SECRET TASK நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி உணர்ந்து கொண்டிருக்கும் சாண்ட்ராவுக்கும் நம்ம பிரஜனுக்கும் பிக் பாஸ் வந்து ஒரு ஆப் வைக்க போகிறார் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. ஸோ நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், என்னங்க அது டாஸ்க் நடக்குதா இல்லையா, இல்லை என்ன போயிட்டு இருக்கு, எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குன்னு தோணுதா? அதே தான் எனக்கும் தோணுச்சு. ஸோ அதை நான் உங்களுக்கு ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறது தான் இப்போ நான் வந்து உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்டனை மாற்றுறதுக்கு Sabariயை வந்து எல்லாம் வந்து செலக்ட் பண்ணோடனே Sabari போய் கேப்டன் ஆகிட்டார். விக்ரம் வந்து நீ எந்த டீம்னாலும் போடுறா, எனக்கு வந்து நான் வந்து உட்காந்துக்கிறேன் ஒர்க் பண்ணிக்கிறேன்ட்டான். அமித் பார்க்கும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து குவிட் பண்ணிட்டேன், நான் அந்த கேம் மட்டும் குவிட் பண்ணிட்டேன். ஸோ சாண்ட்ரா வந்து எல்லா இடத்தையும் வந்து டாஸ்க் விளாண்டுட்டு விக்ரம் மேனேஜர் விட்டு போயிட்டாப்புல, நான் வந்து விலகிட்டேன்ட்டு அமித்தும் மேனேஜர் விட்டு போயிட்டாப்புல, இவங்களும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க ஸ்டாச்சுவை வந்து நம்ம திவாகரை. பட் இருந்தாலும் இந்த டாஸ்க் கன்டினியூ ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கண்டினியூ ஆகல, அது அப்படியே இருக்குது. கெஸ்ட் வேறு தூங்க போனாங்க, உள்ளே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னார் பிக் பாஸ். ரொம்ப கவலையாக இருக்கீங்க, ஏன்னா தீபக்லாம் அழுதுட்டார் பாவம். ஆ என்னடா இந்த சீசனை போய் என்ன வந்து கூப்பிட்டு வந்துட்டீங்களடா, நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமையா இருக்கோம், நாங்கள் பாட்டு வெளியே ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிருப்போம், இங்கே வந்து உங்ககிட்ட வந்து அழுவதா போயிடுச்சுன்ற மாதிரி நம்ம தீபக் வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டார் மனுஷன், கொலவலன்னு ஆகிட்டான். பார்க்கும்போதே கஷ்டமாக இருந்தது. பிரியங்கா மஞ்சரிலாம் அரண்டு போயிடுச்சு, என்னடா அது இந்த சீசன் நம்ம வந்திருந்தா அவ்வளோதான் போல, பைத்தியமாகி வெளியே போயிருப்பான். நான் சொன்னேன்ல முத்துக்குமரன்னா இந்த சீசன் வந்திருந்தான் நான் மொதல் வாரத்திலே பைத்தியமாக வெளியே போயிருப்பான். அப்படிப்பட்ட சீசன் இது, ஸ்பெஷல் சீசன். இதை நீங்கள் பைத்தியத்தை நீங்கள் நீங்கள் குணப்படுத்தணும்னா டாக்டர் அனுப்பக்கூடாது, பைத்தியத்தை தான் நீங்கள் அனுப்பணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ திவ்யா சாண்ட்ராலாம் ஒன்றா சேர்ந்துருச்சு பாருங்க, பைத்தியத்தோட பைத்தியம் அப்படின்ற மாதிரி. இந்த சீசன் இவ்வளோ ஒஸ்ட்டாக போகிறதுக்கான காரணம் கண்டஸ்டன்ஸோடைய selection. But Vijay T V contestants வந்து உள்ளே வந்தாங்க நல்லா விளையாடுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் அவங்களும் ஒரே நாள் தான் வைல்டு கார்டுலேருந்து வந்துட்டு நான் கேமை மாற்றுவேன் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்போ டெக்கோரம் திவ்யா, டெக்கோரம் பார்த்தீங்களா டெக்கோரம் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டெக்கோரம் காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஆஹா அம்மம்மா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். ஓகே, டெக்கோரம் திவ்யா அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சரியா, டெக்கோரம் கொண்டு கொடுக்குறாங்க, துஷாருடைய உண்மை முகம் வருது, அரோரா மூஞ்சி முறைச்சிக்கிட்டே இருக்குது, கெமி வந்து ச சத்தம் போட்டு பார்வதியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க ஒரு இடத்துல, அதெல்லாம் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக பாரதி வந்து ஒரு பொய் சொல்லியிருக்காங்க அங்கே வந்து நான் எதுவும் சொல்லலன்ட்டு, பட் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க பார்வதி. அதாவது நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சுட்டிட்டு போயிடுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, அது வந்து நான் சொல்லலன்னு சொன்னாங்க, பட் இங்கே சொல்லிட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து டீம் மாற்றுறதுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வந்து பிளான் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது Sabari வந்து இருக்கிறவங்களே இருக்கட்டும், நம்ம வந்து இப்போ ஸ்டாச்சுவை மாற்றிட்டாங்க, அமித் வெளியே போயிட்டாரு, இப்போதைக்கு இதான் நிலமை.
அமித் வந்து பிக் பாஸ் குரல் கொடுத்தாரா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் இதோட எவ்வளோ பெரிய கலவரம்லாம் வந்திருக்கு, ஆனாலும் வந்து பிக் பாஸ் வந்து அதை பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆனால் வாய்ஸாக இருக்கிறப்ப அவர் ஸ்கிரிப்ட் படிச்சிருப்பார் போல தெரியுது. இங்கே அவர் கண்டஸ்டண்ட்டாக உள்ள வரும் பொழுது அவரால் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கேம் ஆட வந்துட்டு டேய் போங்கடா அப்படின்ற மாதிரி அவரே வந்து விலகிட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது எக்ஸாக்ட் பிக் பாஸோட நிலைமை தான். இப்போ நம்ம பிக் பாஸ் வாய்ஸ் கொடுக்குறாருல, அவரே இந்த கேமில் போட்டிங்கன்னா வெளியேறி தான் போவார். ஏன்னா தெரியும் டாஸ்க் எப்படி ஆடணும் அவங்களுக்கும். இந்த மாதிரி டாஸ்க் வந்து கேனத்தனமாக ஆடிட்டு இருந்தா கெஸ்ட்டு எச்ச துப்புறதும், கெஸ்ட்டு மேலே தும்புறதும், கெஸ்ட்டை கேவலப்படுத்தி பேசுகிறதும், இந்த மாதிரிலாம் பண்ணால் எப்படிங்க? சரியா? சரி, அடுத்து எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும், என்னங்க இந்த டாஸ்க்கு சாண்ட்ரா ஜெயிச்சாங்க தோத்தாங்களா? அது வந்து Sabari பிடிச்சிட்டான் பாயிண்ட். என்னன்னா இது வந்து நாலு பேர் SECRET TASK-ஆக இருக்கும், சரியா? இன்னொரு நாலு பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னும் நாலு பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம அதெல்லாம் மைண்டில் போட்டு குழப்பிக்காமல் நம்ம என்ன போகிறதோ அதை பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி Sabari வந்து ரொம்ப தெளிவாக விக்ரம் கிட்டையும் வியானா கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. வியானா வேறு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணது எதுவுமே தெரியலையே, கிச்சனில் எல்லாம் அவங்களோட இது எடுத்துக்கிறாங்களேன்ட்டு. அம்மா நீ முத பிள்ளைங்களுக்கு சோறை போடு முத. ஏன்னா Sabari கமருதீனுக்கெல்லாம் மூஞ்ச காட்டிட்டு ஒரு இதுதான் இருக்குன்னு சொல்லி சோறை போட்டுட்டு அவங்களுக்கு வந்து வேதனைப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் பூமி மாதா, நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குற கடவுள் அப்படின்றத நாங்கள் ஒத்துக்கிறோம். பட் எல்லாத்துக்கும் சரிசமமாக இருங்க. நீங்களும் வந்து ரொம்ப நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. வியானா கேமரா இருக்கான்னு பார்த்துட்டு அங்கே உட்காந்து நடிக்கிறதுலாம் வந்து கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வியானா வந்து கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும், சரியா? பார்வதி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எந்த வார்த்தையும் விடல, ஒரே ஒரு வட்டம் தான் கத்துனாங்க. ம் இங்கே என்ன நடக்குது, எல்லாரும் ஒரு ஆளாளுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, நம்மளோட மைண்ட் வாய்ஸ் தான் இங்கே எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இங்கே எல்லா கெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பிட்டு போயிட்டாங்க. இங்கே எல்லாம் இண்டிவிஜுவல் கேமே விளாண்டுருக்கடா, ஒரு ஒருத்தரும் பெருசுன்ட்டு ஒரு குரூப் கேமாக ஆடாதீங்க அப்படின்ற மாதிரி போட்டு அவங்களும் பாத்திரத்தை உடச்சிட்டாங்க. இவ்வளோ பேர் இந்த ரணகலம் பண்ணியும் பிக் பாஸ் வந்து எச்சத்தனமாக போய் சாண்ட்ராவுக்கும் பிரச்சனை கொடுத்தான்னு வைங்க, அது அதை விட கேவலம். ஏன்னா சாண்ட்ரா வந்து திவ்யா கிட்ட அவங்களுடைய SECRET TASK-ஐ ஷேர் பண்ணிட்டாங்க, அதுவே ஒரு ரூல் பிரேக், சரியா? அது மட்டும் இல்லாமல் Sabari அதை கணிச்சிட்டா வெளியே வந்துட்டு. ம் ஸோ அதனால் சாண்ட்ரா அண்ட் பிரஜன் டிஸ்குவாலிஃபைடு, அவங்களுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. இந்த டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூட வேண்டும், அவ்வளோதான். ஓகே, இதுதான் நடக்கணும். இழுத்து மூடிட்டாங்கன்னா வந்து செமையாக இருக்கும். இந்த டாஸ்க்கு மட்டும் மூடாதீங்க, பிக் பாஸை கூட நீங்கள் முடிஞ்சால் இழுத்து மூடிடுங்க. நல்ல வேலைங்க, இந்த வர சனி ஞாயிறு லைவ் இருக்காது, அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. விஜய் சேதுபதி வெள்ளிக்கிழமை எபிசோட் பண்ணுறாரு. ஸோ நமக்கு நாளைக்கு இன்னைக்கு லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு லைவ் வந்து நமக்கு வந்துடும் வெள்ளிக்கிழமை. ஆனால் சனி ஞாயிறு வராது, திங்கக்கிழமை தான் அந்த ஸ்ட்ரைட்டாக லைவ். அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டை நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எப்படி இதை ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த சீசனு? இந்த சீசன் வந்து ஒரு ஒரு கனெக்டே ஆக மாட்டேங்குது, சும்மா எல்லாம் வந்து கத்திட்டு இருக்கானுங்க. திருப்பி விஜய் சேதுபதி சனிக்கிழமை வந்துட்டு கத்துதீங்க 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 அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல தான் போகிறார். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.